Hello viewers, நம்ம நம்பீஸ், welcome to Vijay மீட்டாங் and welcome to another video. So இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களாக மீடியாவில் ஒரு விஷயம் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதில் இந்த அரசியல் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற, தன்னை தானே சொல்லிக்கிற அவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய் சீமான் கூட்டணி உறுதி, 2026 இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போட்டி போட போகிறாங்க, இவங்களை சேர விடக்கூடாதுன்னு பல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு பல மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேட்டியில் சீமான் கிட்ட கொஸ்டின் வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் இனி அடுத்தடுத்து அரசியல் நகரில் முதல்ல மாநாடு வைக்க போகிறார், அந்த மாநாட்டில் நீங்கள் கலந்துப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அழைப்பு வந்தால் கலந்துப்பேன் அப்படின்னு விஜய் சீமான் அவர்கள் சொல்கிறார். ஸோ இதுதான் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ அந்த விஷயம் மட்டும்தான் இன்றைக்கி மீடியாவில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தளபதி ஃபேன்ஸ், தளபதி வேரியன்ஸ் என்ன வேணா வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கும் பல கேள்விகள் மனசுக்குள்ளே இருக்கும். தளபதி அவர்கள் சீமானோட சேருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதே அந்த பக்கம் சீமான் அவர்களுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க பாருங்க, நண்பர்கள், தம்பிகள், தங்கைகள், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தளபதியோட சேருவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் இன்னி வரைக்கும் தனியாக தான் நிற்கிறாரு, இனியும் தனியாக தான் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பல பேர் அந்த கட்சியில் இருக்காங்க. தளபதி தனியாக வந்திருக்காரு, என்னதான் இருந்தாலும் அவரும் தனியாக தான் நிற்கணும்னு இந்த கட்சியில் பல பேர் பல ஆசையோடு இருக்கிறீங்க. ஸோ இது ஒட்டுமொத்தமாக என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் யாருக்குமே தெரியாத புரியாத புதிர். ஸோ ஓவராலாக இது என்னவா இருக்கும் 2026 அப்படின்னு என்னுடைய புரிதலில் எனக்கு படுறத சில விஷயங்களை இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவான்னு சொல்கிறத விட இதை நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு நான் இப்போ யோசிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து live single video take video அப்படின்னும் போது ஓகே, அரசியலில் யார் மூத்தவர் அப்படின்னு பார்த்தா நம்ம அது ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டே ஆகணும், சீமான் அவர்கள் தான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 15 வருட காலமாக தனியாகவே அவர் வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. 1% வாக்குலேருந்து இன்றைக்கி 7% வாக்கு வரைக்கும் வந்திருக்காரு. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது இன்னும் எத்தனை சதவீதம் ஏறி இருக்கிறது அப்படின்றது வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இந்த எலெக்ஷனில் நான் ப்ரிசைஸாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷனில் அவருக்கு வாக்கு சதவீதம் பல வார மடங்கு உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு நிறையா சமிஞ்சைகள் நடந்துருச்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விசில் போடு சாங். அந்த விசில் போடு சாங் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் எல்லாருக்கும். ஏன்னா அதில் மைக் வருது, சீமானுடைய சின்னம் மைக். ஸோ இந்த மைக் சின்னம் வந்ததுக்கப்புறமா மறைமுகமாக தளபதி அவர்கள் நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுறாரா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதுபோக தளபதி அவர்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு தன்னுடைய கடமையை நான் நிறைவேற்றிட்டேன், நீங்கள் உங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கன்னு ஒரு பதிவு போட்டதுக்கப்புறமா வாக்கு சதவீதம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணுறாங்க. அதற்கப்புறமா திருப்பி ரீகவுண்டிங் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு கிளியர் டேட்டா 67 பாயிண்ட் என்னமோ 68% என்னமோ பதிவாயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக விஜய் அவர்களுடைய அந்த ஒரு வாக்கு வந்ததுக்கப்புறமா மிகப்பெரிய இம்பேக்ட் வந்து வாக்கு சாவடியில் ஓட்டு போடுற யங்ஸ்டர்ஸ், அதாவது யங்ஸ்டர்ஸ் வந்து தளபதி அவர்கள் ஃபேன்ஸ் நிறைய பேர் அதை செஞ்சுருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஆனால் யாருக்கு வாக்கு போட்டிருப்பாங்க அப்படின்றதான் இங்கே கொஸ்டின். சரி, வாக்கு போடுறது அவங்கவுங்க உரிமை, அதுக்குள்ளே நம்ம தலையிட வேண்டாம். ஆனால் என்னுடைய தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கிறது என்னுடைய உரிமை. அப்படி தான் வந்து ஒவ்வொருத்தரும் டிஎம்கே வந்து அவங்களுடைய தலைவர் வந்து அந்த கட்சியில் சேர்ற அந்த மெம்பர்ஸ் நண்பர்கள் அவங்கள வந்து தலைவராக ஏற்றுக்கிறாங்க. ஓகேங்களா? ஏடிஎம்கே அப்படின்னும் போது இந்த பக்கம் எடப்பாடியார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, நாம் தமிழர் சீமான், தமிழக வெற்றி கழகம் போட்டி எதுவும் போடலைனாலும் இப்போ அவருடைய நம்மளுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள், விஜய் அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க தலைவரை நம்ம தேர்ந்தெடுத்துறோம். தமிழக வெற்றி கழகம் 2024 எலெக்ஷனில் போடலை அப்படின்னும் போது அப்போ அவர் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பார் அப்படின்னு அந்த கொஸ்டின் வருது. சரி, யாருக்கு வேணால் ஓட்டு போடலாங்க. இப்போ விஜய் அவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இன்றைக்கி இருக்க எல்லா ஃபேன்ஸ்கிட்டையுமே இருக்கும். சரி, எத்தனை பேர் இதில் வந்து விஜய் அவர்கள் சீமானுக்கு ஓட்டு போட்டிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எத்தனை பேர் சீமானுக்கு போடாமல் வேறு திராவிட கட்சிக்கோ எதுக்கோ ஒன்று ஓட்டு போட்டிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் பண்ணுங்க, மென்ஷன் பண்ணுங்க. பட் என்னுடைய புரிதலை நான் என்ன சொல்கிறேன், என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சீமான் அவர்கள் இந்த எலெக்ஷனில் நின்னார். ஓகேங்களா? மீன்ஸ் அவங்களுடைய கட்சி சார்பாக 40 பேர் நிற்க வச்சார். அப்போ விஜய் அவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கணும், போட்டிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமானுக்கு மட்டும்தான் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நான் 100க்கு 100% நம்புகிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? தளபதியோருடைய கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா மத சார்பின்மை நாடு, ஓகேங்களா, ப்ளஸ் ஊழலற்ற ஒரு ஆட்சி, இது ரெண்டு தான் அவருடைய கோட்பாடு. அப்போ அவருடைய கோட்பாடு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளை ஃபர்ஸ்ட் அவர் எதிர்க்கிறார். திராவிட கட்சிகள்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, இது எல்லாமே திராவிட கட்சிகள் தான். இது ரெண்டையுமே அவர் வந்து முழுசாக எதிர்க்கிறார். இந்த பக்கம் மத சார்புன்னும் போது பிஜேபி எதிர்க்கிறார். இப்போ இவர் தளபதி அவர்கள் காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணார்னா அவர் இன்டெரக்டாக டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இன்டெரக்டாக இல்லை, டேரெக்டாக டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. ஸோ அப்போ டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா திராவிட கட்சிகளுடைய கொள்கையை அவர் ஏற்றுக்கிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இது எல்லாத்தையும் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபர் கரண்ட்டில், ஓகேங்களா, கரண்ட்டில் 4-5 எலெக்ஷனை பார்த்துட்டு வந்த ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சீமான் மட்டும்தான் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் சீமானுக்கு தான் போட்டிருக்கணும். வேறு யாருக்கு போட்டாலும் அவருடைய கொள்கைக்கு அவர் அகெயின்ஸ்டாக போகிற மாதிரி ஆயிரும். ஸோ இது சாதாரண ஒரு பாமரனுக்கு கூட புரியக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னும் போது அப்போ அவருக்கு தானே அது போட முடியும், வேறு யாருக்கு போடணும்? அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் தனி சுயேட்சை யாராவது ஒருத்தர்னா அவருக்கு தான் போடணும். ஸோ அவருக்கு போட்டு என்ன யூஸ் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும் end of the day. So இதெல்லாம் வந்து நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் நாம் தமிழர் சீமானுக்கு போட்டதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா விசில் போடு பாட்டை அந்த டயத்தை தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கப்புறமா தான் கூலி படத்தோடைய, ரஜினிகாந்த் கூலி படத்தோடைய டீசர் விட்டாங்க. கூலி படத்துடைய டீசர் விட்டதுக்கப்புறமா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் விசில் போடு சாங்கை போட்டிருக்கலாம். பட் விசில் போடு சாங் அங்கே வர வேண்டிய ரீசன், அந்த விசில் போடு சாங்கில் மைக்கை பிடிக்க வேண்டிய ரீசன், இதெல்லாம் நிறையா சிம்பாலிக் சீன்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். எல்லாமே மீடியாவில் உட்காந்து பார்க்கும்போது நாங்கள் பாட்டை வந்து பல மாதத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணிட்டோம், இப்போ ஒன்றும் புதுசாக பண்ணலை அப்படின்னும் போது பாட்டுடைய ஒரு தன்மைன்னு ஒன்று இருக்குது. அனுபவித்து ரசித்து பிடிச்சி டைம் எடுத்து பாட்டு போடுற ஒரு விதம் ஒன்று இருக்குது. யுவன் சங்கர் ராஜாட்ட தெரியும். அவசர அவசரமாக பாட்டை போட்டு ரிலீஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து நமக்கு தெரியணும். பாட்டை வேணால் இவங்க இந்த மியூசிக்கு இந்த வேறு வேறு லிரிக்ஸை வச்சு எழுதியிருந்திருக்கலாம். பட் இந்த எலெக்ஷன் டயத்தில் இதுக்காக பாட்டில் லிரிக்ஸ் எல்லாம் மாற்றி சில வேர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து பாட்டுக்குள்ளே அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்காங்களோ அப்படின்னு என்னுடைய புரிதல். சரி, இதெல்லாமே நம்ம வந்து ஒரு இமேஜினேஷன் பா, இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் சீமான் அவர்கள் அவர் சைட்லேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அவர் எல்லாத்தையும் பாசிட்டிவாகவே பேசியிருக்காரு. அப்போ அவர் வந்து பயந்துட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இல்லை தனியாகவே நிற்கிறவர் இன்றைக்கி விஜய் வந்தோடனே பயந்துட்டாரா அப்படின்னா, இதை நான் பயம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, தளபதி அவர்கள் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வலிமையோடு வர்றார் உள்ள, இல்லைன்னு சொல்லல. அவருடைய பெரிய படைபலம், அதாவது நம்மள மாதிரி ஃபேன்ஸ், அப்புறம் மற்ற ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கும் மக்கள், இந்த மாதிரி பெரிய கூட்டத்தோட இன்றைக்கி கட்சிக்குள்ளே நுழைஞ்சாலும் ரெண்டு மிகப்பெரிய கட்சிகள் இருக்கும்போது, யார் ஜெயலலிதா அம்மா கலைஞர் இருக்கும்போது சீமான் அவர்கள் தனிச்சு நின்று தனிச்சு நின்று தனிச்சு நின்று போட்டி போடுறார் அப்படின்றா, அப்போ அதை எதிர்க்க முடிஞ்சவர் நாளைக்கு விஜய் அவர்கள் தனியாக நின்னாலும் தனியாக நிற்கிறதுக்கு அவர் வந்து பயப்பட மாட்டார், தனியாக தான் நிற்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் சீமான் பின்னாடி இருக்கிற தம்பி தங்கைகள்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய கொள்கையை பேஸ் பண்ணி தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம சீமானை பற்றி நிறையா பேர் எதாவது வேணால் சொல்லலாம். இங்கே எனக்கு கூட பழகிறவங்களுக்கே சீமான் அவர்களை பிடிக்காது, இந்த மாதிரி பேசுகிறார் அந்த மாதிரி பேசுறான்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் பயங்கரமாக பேசுகிறாரு, அவர் வந்து பயங்கரமாக திட்டுறாரு, ஸோ இவர் வந்து இதெல்லாம் செஞ்சிட முடியுமா, அதை செஞ்சிட முடியுமா அப்படின்னு அந்த கேள்விகள் ஒன்று இருக்குது. அவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா, அது அவரே தான் கிரியேட் பண்ணிக்கிட்டார். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு டிஎம்கேல இருந்தார், டிஎம்கேலேருந்து வெளில வர்றாரு, வெளில வந்ததுக்கப்புறமா தன்னுடைய தலைவரை வந்து பிரபாகரன் வந்து தலைவராக ஏற்றுக்கிறாரு. அப்போ பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனை போரில் வந்து ஸ்ரீலங்காவில் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவர் வந்து இந்த கட்சி நடத்துறதே பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து வர ஃப்ரெண்டை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது அவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை வர்றதுக்கு டைம் எடுக்குது. யாருக்கு டைம் எடுக்குதுன்னா, நம்மளை ஒரு 30-40 ப்ளஸ்ஸுக்கு மேலே இருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி மக்களுக்கு வந்து டைம் எடுக்குது. இந்த யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் கொஞ்சம் ஆக்ரோஷமாக வீரமாக சூரமாக இருக்கணுன்ற அந்த மாதிரி பசங்க தான் வந்து சீமானுடைய ஸ்பீச்சை பிடிச்சி அதில் வந்து ஊறி போய் அது வந்து அவர் வந்து பேசுகிற விஷயங்கள் வந்து கரெக்டாக தானே இருக்குது. நம்ம பார்க்குறோமே கண்ணு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா நிலக்கரியை நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிலக்கரின்ற மலையை வெட்டி எடுத்து பெரிய நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அணுவில்ன்றாங்க, ஸ்டெர்லைட்டு, தூத்துக்குடி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கண் கூட பார்த்து அதற்கு யார் நிற்கிறாங்க நின்னாங்கன்றதையும் பார்த்து, களத்தில் யார் போராடினாங்கதையும் பார்த்து அவர் மேலே உடன்பாடு ஏற்பட்டு அந்த கொள்கையை பின்பற்றி தம்பி தங்கை போகிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டம் அப்படியே தான் இருக்கும். ஸோ அது வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தெரியும், அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. குறையும். எப்போ குறையும்னு கேட்டிங்கன்னா, 2026 விஜய் அவர்கள் அண்ட் சீமான் அவர்கள் தனித்து நின்று ரெண்டு பேருடைய கொள்கைகளும் வேறு வேறு மாதிரி இருந்து அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அப்போ வாய்ப்புகள் குறையும். ஏன்னா ஒரு சில கூட்டம் வந்து பிடிச்சவங்களுக்கு தான் போடுவாங்க, கொள்கைகள் என்னவா இருந்தாலும். இப்போ எனக்கு தளபதியை பிடிக்கும், தளபதியை தான் பிடிக்கணும், தளபதி தான் ஓட்டு போடுவேன்னா அவர் என்ன கொள்கை எடுத்தாலும் அவர் தான் ஓட்டு போடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி சீமான் சைட்லேயும் இருப்பாங்க, அதே மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கே எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. கொள்கையை பேஸ் பண்ணி லைக் பண்ணுற இந்த பொதுமக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து யார் ஆளணும்னு டிசைட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த கூட்டமாக இருக்கிற ஒரு ஒரு இப்போ விஜய் அவர்கள் பின்னாடி இருக்க கூட்டமாக இருக்கட்டும், சீமான் பின்னாடி இருக்க கூட்டம், ஸ்டாலினோ இல்லை எடப்பாடி, இவங்க பின்னாடி இருக்க அந்த கட்சி கூட்ட நிர்வாக தொண்டர்கள்னால அந்த கட்சி வந்து ஜெயிக்க போகிறது கிடையாது. அதை மீறி பாமர மக்கள், பொதுமக்கள் போடுற ஓட்டு தான் இவங்களை ஜெயிக்க வைக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னாங்கன்னா இவங்களுடைய கொள்கைகள் வேறு வேறு இருந்தால் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய சக்தியாக ரெண்டு பேருமே இருப்பாங்க. இப்போ விஜய் அவர்கள் மெஜாரிட்டியான ஓட்டு எடுத்தாலும் சரி, சீமான் அவர்கள் மெஜாரிட்டியான ஓட்டு எடுத்தாலும் சரி, எல்லாருமே தனியாக நின்று ஓட்டு எடுத்தாலும் 2026 ஒன்று சீமான் அவர்கள் இல்லாமல் ஒரு கட்சி ஆரம்பிக்கவோ, கட்சி ஏதாவது சிஎம் போஸ்ட்டுக்கு எடுக்கவோ, இல்லை விஜய் அவர்களுடைய ஹெல்ப் இல்லாமல் ஒருத்தர் சிஎம் போஸ்ட் எடுக்கவோ முடியாது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். ஏன்னா இவங்களுடைய பவர் அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, சீமான் தனியாக தான் நின்னார், இனிமேல் தனியாக தான் நிற்கணும், விஜய் அவர்கள் தனியாக தான் நின்னார், இனிமேல் தனியாக தான் நிற்கணும் அப்படின்னு ஆசைகள் இருந்தாலும் எதன் அடிப்படையில் ஆசை இருக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு புரிதலே இருக்காது. ஏன்னா சீமான் அவர்கள் என்ன செஞ்சிட போகிறார் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு வழங்காமல் யாரையும் குறை சொல்லவே கூடாது. விஜயகாந்தை நம்ம அப்படி தான் தவற விட்டோம், வாய்ப்பே வழங்கலை அவருக்கு, சிஎம்ன்ற அந்த இடத்துக்கு கொண்டாந்து உட்கார வைக்கல, அவரை தவற விட்டோம். அதே மாதிரி 15 வருஷமாக ஒருத்தர் கட்டிக்கிட்டு இருக்காப்புல, பொய் சொல்கிறவன் பொய் சொல்லலாம், பொய் சொல்கிறாருன்னே வச்சுக்கோங்களேன், 15 வருஷமாக பொய் சொல்கிறானே கூட வச்சுக்கோங்களேன், ஒரு வாய்ப்புன்னு ஒன்று கொடுக்குறதுல ஒன்றும் கெட்டு போகிறது கிடையாது. ஏன்னா அந்த 5 வருஷம் 10 வருஷம் 50 வருஷமா நம்ம கொடுத்து கொடுத்தா நாடை வந்து சூறையாடிட்டு போயிருக்காங்க. அப்போ இவங்க கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் 5 வருஷத்தில் வந்து ஒன்றும் ஆயிர போகிறது கிடையாது. ஏன்னா 10 வருஷமாக பிஜேபி கொடுத்து நாடை நாசமாக்கி வச்சிருக்கோம். ஓகேங்களா? நேற்று கூட மதன் கௌரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேமை போட்டாப்ல, டேஞ்செட்குள்ள எலக்ட்ரிசிட்டி போர்டோட ஸ்கேமை அதானி குரூப் பண்ணுறதை போட்டாங்க. அந்த அதானி குரூப்புக்கு தான் இப்போ துறைமுகம் கட்டுறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு சென்னையில். சாகர்மாலா திட்டம் அந்த அதானி குரூப்பை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த மாதிரி பல கொள்ளைகள் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து எவ்வளோதான் வந்து சத்தம் போட்டு பேசினாலும் அவர் வந்து பொய்யர், அவர் வந்து பொய் தான் சொல்கிறாரு, அவர் வந்து சரியாக செய்ய மாட்டார்னு நம்புற சில பேர் கூட்டம் இன்னமும் இருக்கிறாங்க, இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கள நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வாட்டி சாய்ஸ் கொடுத்து பார்க்கலாமே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை சொன்னேன். பட் சான்ஸே கொடுக்காம நம்ம வந்து ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ ஒருத்தர் வந்து சரியில்லைன்னு சொல்கிறதோ மிக தவறான விஷயம். அதே தான் தளபதிக்கும் பொருந்தும். தளபதிக்கும் நாளைக்கு சான்ஸே கொடுக்காம அவர் வந்து என்ன செஞ்சுட்டாரு, வச்சுட்டாரா, பண்ணிட்டாரான்னு கேட்டால் இன்றைக்கி தளபதி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஏன்னா அவர்கிட்ட அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அந்த பண வசதியும் அதற்கான பொருளாதாரம் தான் எல்லாத்துக்குமே பொருளாதாரம் தான். அந்த பொருளாதாரத்தோட கட்டமைப்பு அமைந்த கூட்டம் இருக்கிறனால தான் இன்றைக்கி தளபதி அவர்களால் எல்லா விஷயத்தையும் முன்னெடுத்து வைக்க முடியுது. என்ன மாதிரி விஷயத்தை, கல்வி சார்ந்த விஷயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சட்டத்துக்காக அதாவது லாயர்ஸ் ரெண்டு ரெண்டு லாயர் வந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் வைக்கணும் மக்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கான அப்படின்ற ஒரு திட்டம். இந்த மாதிரி எல்லா திட்டத்தையும் அவர் ஒன்று ஒன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியறதுக்கு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் ப்ளஸ் அவருக்கு இருக்க இன்னும் வைடு பீப்புள் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து அங்கே செயல்படுது. ஓவராலாக இங்கே இவருடைய தளபதி எடுத்து வைக்கிற கருத்துக்களும் கொள்கைகளும் ஆல்மோஸ்ட் சீமான் என்ன சொல்கிறாரோ அதுக்கும் இதுக்கும் ஒத்து போகிற மாதிரி தான் எனக்கு நிறைய இடத்துல படுது. என்ன, இது வரைக்கும் தளபதி அவர்கள் வந்து சீமான் மாதிரி கத்தி பேசினதோ கிடையாது, கத்தி பேசவும் மாட்டார். அவருடைய ஸ்டைல் வேறு. அவரும் வந்து நீரை காக்கணும், மலையை காக்கணும், இதை காக்கணும், அப்படி காக்கணும், எல்லாமே வந்து படங்கள், அவருடைய எல்லா படங்களையும் அதை தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. யார்? தளபதி அவர்கள். இவர் இங்கே பொது இடத்துல மேடை போட்டு கத்துறார், அவர் திரையில் அதையே பிரதிபலிக்கிறார். இப்படி தான் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் நாளைக்கு சேர்ந்தா என்ன? ஒரு கை எப்பயுமே சத்தம் கேட்காது அப்படின்றது தான் நிதர்சனம். ரெண்டு கை சேர்ந்தால் மட்டும்தான் சத்தம் வரும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே தமிழர்கள், ரெண்டு பேருமே நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு கையும் சேர்ந்தால் வலிமையாக இருக்கும், இன்னும் சத்தம் அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு தமிழ் குடிமகனாக, பாமரனா, இல்லை பொதுமக்கள் ஒருத்தனா நான் ஆசைப்படலாம். பட் ஆஸ் அ தளபதி ஃபேனாக என்னதான் இருந்தாலும் தளபதி அவருடைய தலைமையில் தான் கூட்டணி அமையணும் அப்படின்றது என்னுடைய விருப்பமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு சீமான் அவர்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றும் சேர்ந்தாலும் தளபதி தலைமையில் கூட்டணி அமைஞ்சால் ஆஸ் அ தளபதி ஃபேனாக, தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக எனக்கு வந்து ரொம்ப பெருமையாகவும் கர்வமாகவும் இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். இது சாதாரண ஒரு ஆசை தான். இல்லை ரெண்டு பேருமே தனியாக நின்னாலும் சந்தோஷம் தான். ஸோ ஓவராலாக மீடியாவில் உட்காந்து பேசுகிறது நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் விஷயங்கள் கசியாமல் எதுவுமே வந்து வெளியில் வரப்போகிறது கிடையாது. சீமான் அவர்கள், விஜய் அவர்கள் ரகசிய சந்திப்பு நடக்குது, பேசிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க அப்படின்லாம் வந்து நிறையா பேசுகிறாங்க. நமக்கு தெரியாது அதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காது அப்படின்னு. அஃப்கோர்ஸ் ஏன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாரு, அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அரசியல், முழு அரசியல்வாதியாகவே விஜய் அவர்கள் வந்து தன்னை வந்து பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கார் இப்போ. அப்படி இருக்கும்போது நாளைக்கு அவர் அரசியல் லாபத்துக்காக எதையும் செய்ய மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அதே டயத்தில் அந்த அரசியல் தமிழகத்துக்கு நல்லது செய்யும்னா அந்த அரசியலை முன்னெடுக்கவும் தயங்க மாட்டார் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். எண்ட் ஆஃப் the டே தலைவர் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ நாளைக்கு அவர் வந்து நம்ம இவங்க கூட சேர்றோம், இல்லை அவங்க வந்து நம்ம கூட சேர்றாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அதை மறுக்க போகிறதும் கிடையாது, அதை எதிர்க்க போகிறதும் கிடையாது. அதற்கு சின்ன உதாரணம், ரீசெண்டாக இப்போ 1 or 2 டேஸுக்கு முன்னாடி ஏடிஎம்கேலேருந்தும் சரி, I think டிஎம்கேலேருந்தும் சரி, கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே வந்து தளபதி தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை விட்டு இந்த கட்சியில் வந்து சேரும் நபரை அக்செப்ட் பண்ண முடியும், அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா தளபதியோடைய கொள்கையை ஏற்று அவருடைய தலைமையில் கூட்டணியாக வந்து ஜாயின் பண்ணுறவங்க இருந்தாங்க அப்படின்னா அதை தளபதி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் தயங்க மாட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அது நடந்தால் மட்டும்தான் அரசியல். ஆனால் என்ன, கூட்டணி தன் தலைமையில் இருக்கணும், அதுதான் முக்கியமான பாயிண்ட். மற்ற தலைமையில் நம்ம போயிட்டோம் அப்படின்னா அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்கணும், நிறைய இடத்துல அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தளபதி அவர்கள் போக மாட்டார். அது நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் 4 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா கட்சி ஆரம்பித்தப்ப அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு காட்டியிருக்காரு. இதே 4 வருஷத்துக்கு முன்னாடி தளபதி அவர்கள் அவங்க அப்பா சொன்னப்போ ஆரம்பிச்சிருந்தாருன்னா இந்த பலம் இருந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா சான்ஸ் கிடையாது. அவர் ஒன்று ஏடிஎம்கேக்கோ இல்லை டிஎம்கேக்கோ கீழே தான் இருந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கி இந்த ரெண்டு கட்சியும் மிரளும் வகையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி எடுத்து வேறு லெவலில் வளர்ந்து டாப்பில் இருக்கார். ஸோ அதனால் இன்றைக்கி இவரை பார்த்து தான் திராவிட கட்சிகள் அப்புறம் வந்து மதவாத கட்சிகள் எல்லாம் மிரண்டு போய் கிடக்கு. இவரை பார்த்து மிரளாத ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தனிச்சு தான் போட்டி அப்படின்றாங்க. சேர்ந்தா மேபி அவர் தம்பியாக பார்க்குறார், மேபி தம்பி கூட சேரலாம், சேராமல் நின்னா தனியாகவே நிற்கலாம். அது அவங்க அவங்க தலைமையோட விஷயம். பட் ஓவராலாக நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளோதான். அதற்கு இந்த திராவிட கட்சிகள் ஒழியணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தமிழர்கள் ஒன்றிணையணும். அந்த தமிழர்கள் ஒன்றிணைறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை இனி வரும் காலத்தில் நம்ம செய்யணும். நம்மளுடைய தலைவர்கள் அதை செய்கிறதுக்கு முற்பட்டாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கணும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவோட நான் முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.